வெளியே டிரெக்டராக இருந்தாலோ அம்மாவுக்கு ஹஸ்பண்டாக இருந்தாலோ எங்களுக்கு அப்பா ரொம்ப நல்ல அப்பா. எங்கள் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது சரி, எங்களுக்கு லைக் வீட்டில் இப்போ அம்மா பிஸியாக இருந்தால் சமைக்கிறது கூட அப்பா செய்வார். எங்களோட படம் பார்க்குறது, வெளியே போகிறது எல்லாமே எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். அண்ட் ஜாலியான அப்பா தான்.
ஓகே, ஸ்ட்ரிக்ட் எல்லாம் கிடையாதா வீட்ல யாரும்?
ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிக்ட் தான், ஆனால் ஸ்ட்ரிக்ட் இல்லை. எதில் எது எதில் ஸ்ட்ரிக்டாக இருக்கணுமோ அது இதில் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க.
என்ன இப்ப நான் எப்படி எடுத்துக்க?
படிப்பு விஷயத்துல ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. இல்லை அம்மா அளவுக்கு அப்பா அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் இல்லை படிப்பில், பட் படிக்கிற விஷயத்துல ஸ்ட்ரிக்ட்டு, மிச்ச விஷயத்துல என்ஜாய் பண்ணலாம், ஃபன் பண்ணலாம்.
ஓகே, நீங்க பேசும்போது சொன்னீங்க வீட்ல வந்து சினிமா பாக்குறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பாவோட திரைப்படங்கள் பார்த்தது உண்டா நீங்க?
ம்
எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கிரியேஷன் அவரோடதுல?
எனக்கு நீ வருவாயென ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும். அம்மாவோடதுல?
அம்மாவோடதுல எனக்கு சூரியவம்சம், காதல் கோட்டை ரெண்டு படம் ரொம்ப பிடிக்கும்.